வாங்க சார், நாங்கள் இப்போ நம்ம பார்க்க வந்துக்கிற சைட்டு வந்து ரெண்டரை ஏக்கரா சார். ரெண்டரை ஏக்கரா நஞ்சை நிலம், சர்வீஸு, கிணறு சார். இதை பாருங்க, இந்த நடுவு நட்டு இருக்குது பாருங்கள், அது ஒரு துண்டு. ரெண்டாவது பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள், அது ஒரு துண்டு. நெக்ஸ்ட்டு ரெண்டு துண்டு வரும் சார். அதுக்கப்புறம் கிணத்து பக்கத்தில் இந்த போர்டு தெரியுது பாருங்கள், அதுதான் சர்வீஸு. அதுக்கு பக்கத்தில் கிணறு இருக்குது. நஞ்ச நிலம் சார், ரெண்டரை ஏக்கரா. பட்ஜெட் வந்து இருபத்தஞ்சி ரூபா சொல்கிறாங்க, நெகோஷியபிள் உண்டு. இதை பாருங்கள், தார் ரோடு ஃப்ரண்டேஜு நம்மளுக்கு அந்த கம்பத்தாண்டந்து இதை பாருங்கள், இந்த கம்பம் தெரியுது பாருங்கள், இந்த செடி இருக்குது பார்த்தீங்களா, அது வரைக்கும் சார் நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ். மொத்தம் ரெண்டரை ஏக்கரா நஞ்சை நிலம். ரேட் வந்து இருபத்தஞ்சி ரூபா சொல்கிறாங்க, நெகோஷியபிள் உண்டு சார். தார் ரோடு ஃப்ரண்டேஜ் நம்மளுக்கு ஒரு இரநூறு அடி வரணும். வந்தவாசியில் இருந்து பத்து கிலோமீட்ரு வரும், மருவத்தூர்லேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்ரு வரும் சார். உத்திரமலூர்லேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்ரு வரும். வேணுன்றவங்க என்னுடைய நம்பருக்கு கீ கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள் சார். Okay, thanks sir.